தங்க வைர நகைகள் முதல் ஒரு வருடத்திற்கு தேவையான சமையல் பொருட்கள் வரை ஐம்பது ஏழை தம்பதிகளுக்கு அம்பானி குடும்பம் நடத்தி வைத்த திருமணம். ஆனந்த் அம்பானி திருமணம் ஜூலை இருபதாம் தேதி நடைபெறுகின்றது. அதற்கு முன்பே பல நிகழ்ச்சிகள் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்துவிட்டனர். இந்த நிலையில் புனேயில் ஐம்பது ஏழை தம்பதிகளுக்கு அம்பானி குடும்பத்தினர் இலவச திருமணம் செய்து வைத்தனர். மணமக்களுக்கு அவர்கள் அளித்த பரிசு பொருட்கள் அனைவரையும் பேச வைத்தது. தங்கத்தாலி, தங்க மோதிரம், தங்க மூக்குத்தி ஆகியவை வழங்கப்பட்டுள்ளன. இதேபோல வெள்ளியில் மெட்டி, கொலுசு ஆகியவை வழங்கப்பட்டன. மேலும் ஒவ்வொரு ஜோடிக்கும் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமன்றி ஒரு வருடத்திற்கு தேவையான மளிகை சாமான்கள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் நின்றுவிடவில்லை. முப்பத்தாறு வகையான பாத்திரங்கள், கேஸ் ஸ்டவ், மிக்சி, மின்விசிறி, போர்வை, தலையணை போன்றவையும் வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக அருகே இருக்கும் குடியிருப்பு பகுதிகளில் அன்னதான சேவை நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்ச்சியில் எண்ணூறு பேர் மட்டுமே கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். ஜியோ டாரிஃப் தாறுமாறாக உயர்த்தப்பட்டிருப்பதால் மக்கள் கடும் அதிர்ச்சியிலும் ஆத்திரத்திலும் உள்ள நிலையில் அம்பானி குடும்பம் மீது உள்ள கோபத்தை தணிக்கும் வகையில் இந்த செய்தி வெளியாகியுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.